இந்த கமெண்டை நம்மளுடைய வீடியோ பதிவில் ஒரு நண்பர் பதிவிட்டிருந்தார். சரி, இவர் சொல்கிற மாதிரி சிவில் இன்ஜினியர்லாம் ஏமாத்துறவங்களான்னு கேட்டால் ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இமேஜ், கிளைண்ட் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. கட்டிகிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கும் கான்ட்ராக்டருக்கும் ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் அந்த கிளைண்ட்டுக்கு அந்த வீட்டுடைய பிளானே கிடச்சிருக்கு. அந்த பிளானுமே ஒரு ரஃபாக பேப்பரில் வரைஞ்ச பிளான். இந்த பிளானை வச்சு தான் இந்த ஒரு கோடி ரூபா வீடை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டால், வெறும் மூவாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட், அதாவது extension ground and first floor எல்லாம் சேர்த்து மூவாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் தான் வருது. பட் ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாலாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வருது, நான் உங்களுக்காக நாலாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் போட்டுக்கிறேன், எனக்கு அதுக்கு மட்டும் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆயிரம் ரூபான்ட்டு லேபர் கான்ட்ராக்ட் கணக்கு வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட சொன்னாங்க. அதற்கு அப்புறமேட்டு நாம் அந்த சைட்டுக்கு போயிட்டு அந்த சைட்டை ஒரு ஒன் டே முழுக்க அளந்து அவங்களோட ரெக்யர்மெண்ட்ஸ் எல்லாம் கேட்டு ஒரு பிளான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த பிளான் மட்டும் இல்லாமல் அந்த பில்டிங்க்கான ஆக்சுவல் காஸ்ட் எவ்வளோ செலவாக இருக்குங்கிறத ஒரு பிடிஎஃப்பும் அவங்களுக்கு தனியாக கொடுத்து, நாம் இப்போ பண்ண இந்த ஒரு ஒர்க்குனால அவங்களுக்கு ஆறு லட்ச ரூபா கிட்ட சேவ் ஆகிருக்கு. இந்த ஆறு லட்சம் நான் சொல்கிறேன் இல்லையா, இது பில்டிங்கோட கான்ட்ராக்ட் வேல்யூலேருந்து அவங்க அந்த கிளைண்ட்டுக்கே தெரியாமல் எடுக்கணும்னு நினச்ச ஒரு அமௌண்ட். பெரிய ஒர்க்கோ சின்ன ஒர்க்கோ, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒர்க்கை ப்ரொஃபஷனாக நினச்சி பண்ணக்கூடிய ஒரு மேஸ்திரியாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கான்ட்ராக்டரோ ஒரு இன்ஜினியரோ, அவங்கக்கிட்ட ஒரு சைட்டை கொடுக்கறது தான் ஒரு பெஸ்ட்டான வேவாக இருக்கும். அப்படி இல்லாமல் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கிட்ட சொல்லி உங்களுடைய பில்டிங்கை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் இதே நிலமை தான். இந்த வீடியோவில் அவர் சொன்ன அந்த கமெண்ட் ஆரம்பத்தில் காட்டின இல்லையா, அந்த கமெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.